உலகம் யாவையும் தாம் உள ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இந்த 24ஆம் ஆண்டு கம்பன் விழாவிலே இளையோர் அரங்கம் என்று புதிதாக ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி புது முயற்சியாக இந்த நிகழ்வானது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இங்கே வந்திருக்கின்ற இளையோர்கள் எல்லாம் இந்த குட்டி குட்டி பாப்பாலாம் இருக்காங்க. என்ன பேச போகிறாங்கன்னே தெரியல. ஆனால் நல்ல முயற்சி. இவர்களுக்கு இன்று கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு இராமனின் தம்பியரின் பெருமை. கம்பராமாயணம் என்பது அதோட உள்ளார்ந்த அர்த்தம் என்பது அறம் வெல்லும் பாவம் தோற்கும். அடுத்து அதோடு பார்த்தோமானால் சகோதரத்துவம் என்பதும் அதன் தலையாய ஒரு பொருளாக உள்ளடங்கி நிற்கின்றது. இராமன் என்பவனுக்கு உடன் பிறந்த தம்பியர்கள் மூவர், அதோடல்லாமல் அவனோடு சேர்ந்த தம்பியர்கள் மூவர், ஆக மொத்தம் 7 பேர்கள். அந்த தம்பியரின் பெருமை குறித்து இங்கே இந்த 4 பேர்களும் 4 பேர் எடுத்திருக்காங்க. முதலாவதாக இலக்குவன் என்ற தலைப்பில் செல்வன் ரிவியர் எட்சன். இப்போ ரிவியர் எட்சன் வந்து இலக்குவன்கிற தம்பியை பற்றி அவர் தெரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு அவங்களுக்கு சொல்ல போறாரு. நம்ம முதல் அரங்கமாக இருக்கும், மழலை மொழியாக இருக்கும், அவங்களை எதையுமே வந்து குற்றம் குறை இருந்தால் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. அது தான் உச்சரிப்பு எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு ஒன்றும் நினைக்காதீங்க. இந்த அளவுக்கு அவர் தயார் பண்ணிட்டு வந்திருப்பாருன்னா அவருக்கு ஊக்கம் கொடுத்து உற்சாகப்படுத்துங்க பலமான கைத்தட்டலோட. நன்றி.
அவையோருக்கு வணக்கம். பெருமை மிகு தம்பி லக்குவன். இராமாயண கதைப்படி இராமனுக்கு மூன்று தம்பிகள்: பரதன், லக்குவன், சத்ருகன். இவர்களில் லக்குவன் மிகவும் பெருமை வாய்ந்தவனாக கருதப்படுகிறான். சிறு வயது முதலே இராமனின் நிழலைப் போல பிரியாமல் இருந்தவன் லக்குவன். பொதுவாக சகோதரன் பாசம் எல்லாம் ஒருவருக்கு திருமணம் ஆகும் வரையில்தான் நீடிக்கும். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஆனால் லக்குவனின் பாசமோ தனது திருமணத்திற்கும் பிறகு நீடித்திருந்தது. இராமன் காட்டுக்கு செல்லும்பொழுது லக்குவன் தன் நாடு, அரண்மனை, அம்மா, மனைவியும் விட்டுவிட்டு இராமனுடன் காட்டுக்கு செல்கிறான். இளவரசனான லக்குவன் இராமனுக்கு பர்ணசாலை அமைத்து கொடுத்தான். பாதைகளை உருவாக்கி கொடுத்தான். இராமனுக்கு சேவகனாக உதவி இருக்கிறான். இராமனும் சீதையும் உறங்கும்போது லக்குவன் கண்களை கூட இமைக்காமல் காவல் காத்து இருக்கிறான். போரில் இந்திரஜித்துடன் போர் புரிந்தபோது லக்குவன் மூர்ச்சையாகி வீழ்ந்து இருக்கிறான். அப்போது இராமன், நான் ஓய்வெடுக்கும்போது கண்ணிமை கூட மூடாமல் என்னை காத்தாய். அந்த களைப்புக்காகத்தான் இப்போ உறங்குகிறாயோ? உறக்கத்திலிருந்து எழமாட்டாயா என்று இராமன் அழும் காட்சிகளில் லக்குவன் எவ்வளவு பெருமை மிகுந்தவன் என்று தெரிகிறது.
அதன் பிறகு மூர்ச்சை தெளிந்த லக்குவன் எழுந்தபோது இராமன் தன் உயிரை திரும்பப் பெற்றதாக உணர்ந்தான். போர் முடிந்து அயோத்திக்கு திரும்பும் வரையில் லக்குவன் செய்கை, தியாகங்கள் அனைத்தும் அவனை பெருமை மிகுந்த ஒரு தம்பியாகவே ஏற்க வைக்கிறது என்று கூறி நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மிகவும் அற்புதமாக பேசியிருக்கிறார். நான் கம்பராமாயணம் இதை தயார் பண்ணவங்க யாருன்னு தெரியலங்க. பெற்றோரா அருணாவா? ரொம்ப நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். இதே போலயே எல்லாம் பிள்ளைங்களை தயார் பண்ணீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடுவாங்க. அதே மாதிரி லெக்குவன் ஆரம்பத்திலேருந்து காட்டுக்கு போயிட்டு திரும்பி வர்ற வரைக்கும் உள்ளதை அப்படியே ரொம்ப சுருக்கமாக அந்த கதையை சொல்லி முடிச்சிருக்காரு. இன்னும் லக்ஷ்மணனை பற்றி காட்டுக்கு கிளம்பும் போதே லக்ஷ்மணனுக்கு ரொம்ப கோபம் வந்துடும். ரொம்ப கோபம் வந்தோடனே என்ன செய்கிறான், அதை நான் வந்து இந்த வரத்தை உனக்கு கொடுத்து உன்னை காட்டுக்கு அனுப்பிய அந்த நபர்களை நான் வந்து கொன்று விடுகிறேன் என்று கிளம்புகிறான். அப்போது ராமன் வந்து நதியின் பிழை என்று நறும்புன நின்மை அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து விதியின் பிழை தான் நம்மளை இப்படி காட்டுக்கு போக சொல்லியிருக்கு, இதில் யாரோட பிழையும் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதில் மனம் தேர்ந்த லக்குவன் வந்து சரி பரவாயில்லன்னு விட்டுடுறான். அப்போ அவனுக்கு விதி மேலே அவனுக்கு நம்பிக்கை இல்லை. விதிக்கு விதியாகும் என் வில் தொழில் காண்டின்னு சொல்லி ராமன்கிட்ட சொல்கிறான். காட்டில் சீதையை பர்ணசாலையில் விட்டுட்டு மான் பின்னாடி தேடி போகும்போது ராமன் சீதையை வந்து ராமனோட இலக்குவன் பேரை சொல்லி மாரீசன் கூப்பிடும்போது லக்குவன்ட்டா நீ இங்கே நிற்காம முதல்ல போ அப்படின்னு சொல்கிறான். அதாவது ராமனோடையே கூடவே ராமன் பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் கூடவே இருந்த ஒரே ஆள் யாருன்னா லக்ஷ்மணன் தான். வேற எல்லாரும் கூட சீதை கூட பிரிஞ்சிடுறா. இவ்வளவு சிறப்புடைய லக்ஷ்மணனை பற்றிய நல்ல அற்புதமான செய்திகளை கூறிய எட்சன் தம்பிக்கு ரொம்ப நன்றி. அடுத்ததாக பரதன் என்ற தலைப்பில் செல்வி இமையா ஜெயநாத் அவர்களை அன்புடன் பேசுவதற்கு அழைக்கின்றேன்.
விற்பனர்க்கு அற்புதமான விண்ணிறைந்த கற்பகமான என் அன்னை தமிழுக்கு வணக்கம். ஆன்றோர் சபைக்கும் வணக்கம். கவியால் கோட்டை கட்டிய கம்பனின் கால்களை தொட்டு தொழுகிறேன் என்று கம்பர் புகழ் புறப்பும் அவை தலைவரையும் மக்கவி கம்பரையும் தாழ் படிந்து பெருமைமிகு தம்பி பரதன் என்று பேச வந்திருக்கிறேன். கம்பனின் காப்பிய தலைவன் இராமன் தானே. ஆனால் ராமனிலும் மேம்பட்டவனாக பெருமைக்குரியவனாக பரதன் இருக்கிறான். ராமனின் முடிசூட்டு விழாவுக்கு முன் தாய் கைகேயி அழைக்கிறாள். அழைத்து நாடால சொல்லாமல் உன் தந்தை 14 ஆண்டுகள் காட்டாள சொல்றார் என்கிறாள். ராமன் தாய் சொல்லை தட்டாத மகனாக மகிழ்ச்சியோடு காட்டுக்கு புறப்பட்டு விடுகிறான். பரதன் நாட்டுக்கு திரும்புகிறான். தாயை கண்டும் வணங்கும் பரதனுக்கு அண்ணன் காட்டேகி விட்டான், தந்தை உயிர் நீங்கி விட்டான், உனக்கு தான் அரசன் ஆக்கினேன் என்றாள். ஆஹா, நாட்டின் அரசன் நீதான் என்றால் பரதன் எவ்வளவு மகிழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் அண்ணன் காட்டேகினதை கேட்டு மிகவும் துடித்து போகிறான். தனக்கு இந்த பழி வருமே என்று மிகவும் பயந்து போகிறான். அது மட்டுமின்றி எல்லோரும் அவர் மேல் பழி கூறுகிறார்கள். தாய் பழிக்கிறாள், தம்பி இலக்குவனும் பழிக்கிறாள். பரதன் உடனே மரவுரிதழித்து ராமனை தேடி காட்டுக்கு புறப்பட்டு விடுகிறான். காடு வந்த பரதனை கண்டு குகனும் தவறாகவே நினைக்கிறான். ஆனால் பரதன் ராமனை மீண்டும் நாட்டுக்கு அழைக்க வந்துள்ளான் என அறிந்த பின்னர் ராமனை மேம்பட்டவனாக பரதனை புகழ்கிறார்கள். பரதன் ராமனை நாட்டுக்கு வந்து அரசாளும்படி கேட்கிறான். நீயே அரசன், சென்று அரசாழ்வாய் என்கிறான். ராமன் மறுப்பதை கேட்ட பரதன் இப்படி கூறுகிறான். அதாவது சரி, நான் அரசன் என்றால் நான் என் ஆட்சியை உனக்கு தந்தேன், வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கு ராமன், சரி, நான் அரசென்றால் நீ 14 ஆண்டுகள் நாட்டை பாதுகாத்துக்கொள், நான் என் தந்தை கட்டளையில் நிறைவேற்றி விட்டு வருகிறேன். அதுக்கும் பரதன் நோம் என்று சொன்னானா? உடனேயே கேட்கிறான், நீ 14 ஆண்டுகள் தாண்டும் நீ வரவில்லை என்றால் நான் நெருப்பில் விழுந்தெறிவேன் என்கிறான். ராமனுக்கு மட்டுமல்ல, அவர் கதை சொல்லும் எல்லோருக்கும் பெருமை மிகு தம்பியாக, பாசமிகு தம்பியாக, அறமிகு தம்பியாக, நற்குணத்தவனாக பரதன் இந்த இடத்தில் தெரிகிறான். இத்தோடு நிறுத்தினானா? தன் அண்ணனின் ஆட்சியை ஒருபோதும் ஏற்க மாட்டேன் என்று ராமனின் பாதுகைகளை கேட்கிறான். கேட்டு திருவடிகளை தலையில் சுமந்து கொண்டு நாட்டுக்கு சென்று திருவடிகளை வைத்து நாட்டை பாதுகாக்கிறான். பெருமைமிகு பரதன் தன் அண்ணனை தந்தையாகவே மதித்தான். தவறு செய்தது தன் தாயே ஆனாலும் குற்றம் குற்றம் என்று காட்டினான். பழி சொல்லுக்கு பயந்து தன் உயிரே கொடுக்க துணிகிறான். அறத்தின் நாணியாகவே நின்று தன் அண்ணலாலும் மக்களாலும் முனிவர்களாலும் தேவர்களாலும் பெரியோர்களாலும் பெருமைமிகு தம்பி செம்பொருள் கூறும் வண்ணம் உமக்கு பரதனை காட்டிய கம்பனின் தாழ் பணிந்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பா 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 பிச்சு உதறிட்டாங்க. வாழ்க வளமுடன். இந்த பொண்ணு நல்ல எதிர்காலத்தில் சூப்பராக வருவாங்க, நல்ல சிறப்பாக வருவாங்க. உங்கள் அம்மா நீங்கள் இது கொடுத்தீங்களா, பயிற்சி கொடுத்தீங்களா? ரொம்ப நல்லா செஞ்சுருக்கீங்க. உங்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள். உங்கள் சொன்னதுக்கு அப்புறம் பரதன் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, தெரியுதா? இலக்குவன் வந்து இராமன் கூடவே இருந்து தொண்டு செய்தவன், தொண்டால் உயர்ந்தவன். பரதன் எப்படின்னா இராமன் சொல்லை தலைமேல் ஏற்று ராமனுக்காக, இராமன் சொல்லை காப்பதற்காக தொண்டு செய்தவன். 14 ஆண்டுகள் நாட்டுக்குள்ளே அயோத்திக்குள்ளே போகாமல் நந்தியம்பதியிலேயே இருந்து அவன் பாதுகைகளை அரியணையிலே வைத்துவிட்டு அரசு பணிகளை மேற்கொண்டு சிறப்பாக அரசாட்சி செய்தவன். இராமன் வருவதற்கு கொஞ்சம் தாமதமான உடனே கூட எரிமூட்டியவன். அதாவது கோசலையால் நின்னினம் நல்லன் அப்படின்னு ராமன்ட்டையும், குகன் என்ன சொல்கிறான், 1000 ராமர் நின் கீழ் ஆவரோ அப்படின்னு சொல்கிறான். அடுத்தது கோசலையே எண்ணில் கோடி ராமரும் எனக்கு ஈடாகுமோன்னு பரதனை பற்றி சொல்கிறாங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த பரதனை பற்றி ரொம்ப அற்புதமாக பேசின இந்த குழந்தைக்கு என்னோடய வாழ்த்துக்கள். ரொம்ப நல்லா இருப்பாங்க. அடுத்ததாக
கம்பர் தந்த நத்தமிழ் பழகி கற்றோர் உற்றார் வீற்றிருக்கும் சபைக்கும் அவை தலைவருக்கும் என் அன்பு வணக்கம் கூறி பெருமைமிகு தம்பி குகனை பற்றி பேச வந்துள்ளேன். இராமனுக்கு 3 தம்பிகள் தானே, அது எப்படி? சாதாரண ஒரு வேடன், ஒரு படகோட்டி மாமன்னனான இராமனுக்கு தம்பியானான். ஆம், அயோத்தி மன்னன் தசரதன் கட்டளைப்படி இராமன் இலக்குவனுடனும் சீதையுடனும் வனவாசம் புகுந்தார். அப்போதுதான் சிருங்கி பேரபுர நாட்டின் தலைவரான நிசாத மன்னனும் வேடுவக்குலத் தலைவரான குகன் இராமனின் வருகையை கேள்வியுற்று இராமனை காண விளைகின்றார்கள். பிறவி பெரும் கடல் நீந்துவார் நீந்தார் என்ற வள்ளுவர் கூற்றுக்கு பொருத்தமானது போல அந்த இறைவனையே கடலை போன்ற கங்கையை கடக்க உதவி செய்து தன் அன்பினாலும் மரியாதையாலும் உயர் பக்தியாலும் இராமனின் தம்பியாகும் பேச்சை பெற்றவன் குகன். குகனின் பெருமையை சுட்டவரும் கற்றவர்கள். இராமனுக்கு கூட பெருமாள் எனும் பட்டமில்லை. ஆனால் குகப்பெருமாள் எனும் பட்டம் பெறும் பேச்சை பெற்றவன் குகன். ஏனடி இராமனின் நற்குணங்களை அறிந்து அவரை காண வேண்டும் என்ற அவாமிக்கவனாகவும் பக்தியுடையவனாகவும் இருந்தார். இவ்வுலகில் பலவிதமான மனிதர்கள் இருக்கின்றார்கள். சிலரை பார்த்ததும் நட்பு கொள்கின்றோம், ஒரு சிலரை பார்த்ததும் வெறுக்கின்றோம். குகனோ ஒரு வேட்டுவ தலைவர். அஜையில் ஆடையும் காலில் தோல் செருப்பும் அணிந்தவன். இருண்ட தலைமுடி, பரந்த மார்பு, நீண்ட கைகள், கற்றுமையான தேகம், இப்படிப்பட்ட தோற்றத்தையுடைய குகனை இராமன் கட்டி அணைக்கின்றான் எனும் போது வெளித்தோற்றத்தை வைத்து ஒருவரையும் மதிப்பிட முடியாது. இப்போதெல்லாம் எம் உறவுகளிடம் அன்பு பேணும் பண்புகள் இல்லை. ஆனால் காடேகிய இராமன் பசித்திருப்பான் என எண்ணி தேனும் மீனும் கொண்டு தனது சுற்றத்தாருடன் வரவேற்கச் சென்றான் குகன். ஐயனே, நான் உன்னுடனுக்கு காய் கனி குடிநீர் தேடித் தருவதோடு காட்டில் பரணசாலையும் அமைத்துத் தருவேன் என்று அன்பை அடுக்கிச் செல்கின்றான் குகன். அந்த தூய அன்புக்கு நன்றியும் பதிலும் கூறிய இராமன், என்னுயிர் அணையாய் நீ எனினான் ஐவர்களானோ. குகன் தன் உடற்பொருள் ஆவியை இராமனுக்கு அர்ப்பணிக்க துடிகின்றான். பெருமைமிகு தம்பியாக நல்லறங்களை காட்டும் கம்பரின் தமிழுக்கு முடிக்கின்றேன் என் உரையை. நன்றி, வணக்கம்.
உருவு கல்லு எல்லாமே வேண்டும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி உருவத்தை பார்த்து உங்களையெல்லாம் எடை போட்டு நான் குழந்தைங்கன்னு நினச்சேன், இதெல்லாம் என்ன பட்டாசுகளாக இருக்குது. பாப்பா சூப்பரான வாய்ஸு, நல்லா பிச்சு வளர்றாங்க, நல்ல உச்சரிப்புலையும் திருத்தமான உச்சரிப்பு. இதை பயிற்றுவித்த அவங்களோட அம்மாங்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும், அவங்களுக்கு தான் ரொம்ப பாராட்டும் சொல்லணும். பெருமையெல்லாம் அவங்களுக்கு உடையது தான். குகனை பொறுத்த வரைக்கும் அன்பே வடிவானவன். அன்பேனும் ஆர்வம் உடைமை அது நண்பென்னும் நாடா சிறப்பு. அந்த நட்பு கொள்ள வைத்தது அவனுடைய ஆழமான அன்பு தான். ராம லட்சுமணர் சீதையை வந்து பரத்வாசர் ஆசிரமத்தை தங்கியிருந்தார்னு கேள்விப்பட்ட குகன் வந்து தேனும் மீனும் எடுத்துக்கொண்டு அவங்கள பார்க்க வர்றான். அது அவனோட பண்பு, விருந்தோம்பல். யாரை பார்த்தாலும் முதல்ல அவங்களுக்கு பசிக்குமே அப்படின்னு எதையாவது கைப்பொருள் கொண்டு வந்து கொடுத்து தான் பார்க்குற பழக்கம். ராமனை பார்த்துட்டு சொல்கிறான், தேனும் மீனும் அமுதனுக்கு அமைவதாக திருத்தினன் கொணர்ந்தேன் என் கொல் திருவுளம் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ராமன் என்ன சொல்கிறான், நீ கொண்டு வந்ததெல்லாம் சரிதான், என்ன பக்கத்தில் இருக்கவங்க பூரா முனிவர்கள், அதனால் அவங்கள பார்த்துட்டு லைட்டாக ஒரு சிரிப்பு சிரித்துட்டு சொல்கிறான், அரியதான் உவப்ப, ரொம்ப நல்ல பொருள் தான் நீ கொண்டு வந்திருக்க. உள்ளத்து அமைந்த அன்பில் தெரிதர கொணர்ந்த என்றின் அமிழ்தினும் சீர்த்த அன்றே. நீ கொண்டு வந்த இந்த பொருளானது உன்னோட அன்புல நிறைஞ்சிருக்கிறதுனால இது அமிழ்தை விட ரொம்ப சிறந்தது. இந்த பொருள் வந்து எங்களுக்கு ரொம்ப சிறந்தது. உன்னோட அன்பை நினைக்கும் போது இது வந்து எங்களுக்கு பவித்திரம், ரொம்ப தூய்மையானது தான். இதை நாங்கள் வந்து சாப்பிட்டோம்னா நீ நினச்சிக்கப்பா அப்படின்னு சொல்கிறான். குகனுக்கும் அதனால ஒரு சந்தோஷம் இருக்குது. அதே போல் அந்த பொண்ணு சொன்னாங்க, இவங்கெல்லாம் பஞ்சவடிக்கு போகும்போது காட்டுக்கு போகிறதுக்கு வழி கேட்கும்போது நானே வர்றேன் உங்கள் கூட, உங்களுக்கு வந்து காய்கறியெல்லாம் பறித்து கொடுப்பேன், உங்களை நான் பார்த்துக்குவேன், உங்களோட நான் வந்து உங்களை பார்த்துக்கிறேன் சொல்லும்போது நீ வர வேண்டாம் எங்களோட சொல்கிறான். இவங்களுக்கு வந்து லக்ஷ்மணனோட இவங்க தங்கும்போது அவன் பார்க்குறான். அன்னைக்கு நைட்டு இரவு முழுக்க ராமனும் சீதையும் தூங்கும்போது லக்ஷ்மணன் அவன் கண் இமைப்பின்றி அவங்கள பார்த்து நிற்கிறத மறுநாள் வந்து மறுபடியும் பரதன் தேடிட்டு வரும்போது பரதன்ட்ட சொல்கிறான், அவங்க ரெண்டு பேரும் தூங்கும்போது தூங்காமல் இலட்சுமணன் பார்த்துட்டு இருந்தான்னு. அது எப்படி இவனுக்கு தெரியும்னா, இவனும் தூங்காமல் ரெண்டு பேரையும் பாதுகாத்து வந்திருக்கிறான் அப்படின்னு இவனும் தூங்காமல் வந்து அவங்களுக்கு காவல் காத்து அவங்கள அனுப்பி வச்சிருக்கிறான். அப்போ வந்து குகனை பிரிஞ்சு போகும்போது ராமன் சொல்கிறான், துன்பு உளது எனினன்றோ சுகம் உளது, பின்பு உளது என உன்னில் முன்பு உளம் உளம் நாள் முன்பு உளம் ஒரு நால்வர், இப்போ வந்து ஒரு ஐவர்கள் ஆனோம் உன்னோட சேர்த்து, உன்னுடைய நிலம் எல்லாம் வந்து உன்னுடையது, உன் தொழில் உரிமையில் நான் இருக்கிறேன்னு சொல்கிறான். எல்லாமே உன்னுடையது, உன்னுடைய நண்பனாக நான் இருக்கிறேன், நீ வந்து எனக்கு உற்ற நண்பன். பாட்டை சொல்லிட்டாங்க, இளவல் உன் இளையோன் இன் நன்னுதலவள் என் கேளீர் அப்படின்னு சொல்கிறான். இந்த சீதையானவள் உனக்கு வந்து சொந்த அண்ணின்னு வச்சுக்கலாம், அம்மா தாய், அது மாதிரி. இது என்னுடைய தம்பி உன்னுடைய தம்பி, அது மாதிரி உன்னுடைய இந்த நிலம் வான் எல்லாமே வந்து இனிமேல் நம்ம எல்லாருக்கும் சொந்தம் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் இறுதி வரைக்கும் அந்த அன்பு ஒன்று தான் குகனோட உருவத்தை பார்த்து அவன் நம்ம எதுவும் நினைக்கிறதில்ல. குகனோட உருவம் வந்து எப்படி உள்ளதுன்னா ரொம்ப கருப்பு இருட்டு எல்லாம் திரண்டு ஒரு உருவமாக வந்தது போல ஒரு உருவம், அதுவும் பல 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 பலன்னு அதில் மேலே எண்ணெயை பூசின மாதிரி. அவனோட வாய் வந்து அவன் எப்போ பார்த்தாலும் புலாலும் மீன் உண்ணுவதனால சரியான நாத்தம் பிடிச்ச வாய். அவன் மேனியே வந்து அங்கே வரானா இங்கே வாசனை அடிக்கும். அவனோட குரல் வந்து அவன் வாயை திறந்து பேசினான்னா எமனும் அச்சப்படும் அளவுக்கு அவன் குரல் உடையவன். எல்லாமே இப்படி உள்ள அவன் உருவத்தில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு உருவம் உள்ளவன். ஆனால் அது உள்ளே இருக்கிற அந்த உள்ளம் வந்து ரொம்ப இனிமையானது அன்பு. பலாப்பழம் கூட சொல்லலாம், அதுக்குள்ளே கூட விதை இருக்கும். ஆனால் இது அதை விட இனிமையான ஒரு அன்பு உள்ள மனம் உள்ளவன் குகன். அவனோட அன்புக்கு தான் அடிமையான இராமன் வந்து தன்னோட துணைவனா அவனை ஏற்றுக்கொள்றான். அடுத்ததாக சுக்ரீவன். சுக்ரீவன் என்ற தம்பியை பற்றி பேசுவதற்கு சிந்தனா.
சபையோரே, நண்பர்களுக்கும் வணக்கம். இன்று நான் பேசப்போகும் தலைப்பு பெருமை மிகு தம்பி சுக்ரீவன். கம்பராமாயணம் தமிழில் எழுதப்பட்ட ஒரு மிக பெரிய காவியம். அதில் கம்பன் ஒவ்வொரு பாத்திரத்தையும் மிக அழகாக சித்தரிக்கிறார். அவர்களில் ஒருவர் தான் சுக்கிரீவன். சுக்கிரீவன் ஒரு வானர அரசன். அவர் தைரியம் கொண்டவர். அவருடைய அண்ணன் வாலி மிகவும் பலசாலி. சுக்கிரீவன் அன்பும் நல்ல மனமும் கொண்டவன். வாலியால் விரட்டப்பட்ட சுக்கிரீவன் மலையில் மறைந்து வாழ்ந்தார். அப்போது சீதையை தேடி அலைந்த ராமனை சந்தித்து நட்பானர். இருவரும் ஒருவருக்கொருவர் உதவினர். சுக்கிரீவன் நட்புக்கு உண்மையானவர், நன்றி நன்கு அறிந்தவர். இந்த நல்ல குணங்களை கம்பன் மிகவும் அழகாக பாடுகிறார். அதனால் சுக்கிரீவன் பெருமை மிகு தம்பி என்று அழைக்கப்படுகிறார். சுக்கிரீவன் ராமரிடம் நட்பு செய்வதை கம்பன் இரு இதயங்கள் ஒரு பொன்மாலையாக இணைந்தன என்று விவரிக்கிறார். வாலியை எதிர்க்கும் போது சுக்கிரீவனின் பயம், அதற்கு பின்வரும் தைரியம், அவன் மனம் கல்லிலிருந்து தங்கமானது என்று படிப்பவரின் மனதில் படம் போல் காட்டுகிறார். ராமர் சுக்கிரீவனுக்கு அரசை மீட்டுக் கொடுத்தார். அதற்கு நன்றியாக சுக்கிரீவன் சீதையை தேட உதவினார். இதை கம்பன் அவன் நன்றி ஒரு மலை போல உயர்ந்தது என்று புகழ்கிறார். நாம் சுக்கிரீவனின் கதையை கேட்கும் போது அவருடைய பெருமை மட்டுமல்ல, கம்பனின் கவித்திறனும் நமக்கு பெருமை தருகிறது. அவருடைய வார்த்தைகள் எம்மை ஊக்குவிக்கின்றன. நாமும் சுக்கிரீவன் போல நட்புக்கு உண்மையாக இருக்க வேண்டும். எமக்கு உதவினவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். பயம் வந்தாலும் தைரியமாக இருக்க வேண்டும். நண்பர்களே, கம்பன் கவிதை வழியாக சுக்கிரீவனின் பெருமைகள் சொன்னதால் தான் இன்றும் சுக்கிரீவன் எம் மனதில் ஒரு சிறந்த பாத்திரமாக இருக்கிறார். சுக்கிரீவன் பெருமை மிகு தம்பி, கம்பன் பெருமை மிகு கவிஞன். நன்றி.
ஐயா பாரதிதாசன் ஐயா, நீங்கள் பட்டிமன்றத்துக்கு இனிமே பெரியவங்கள்ட்டெல்லாம் போகவே வேண்டாம். இவங்களெல்லாம் வச்சுட்டா நீங்கள் நடத்திடலாம். இங்கே நானே எழுந்துச்சு ஓடிடலாமான்னு நினைக்கிறேன் இவங்களோடெல்லாம் பேசுறதுக்கு. அப்பா அப்பா அப்பா, ஒன்றுமே சொல்ல முடியாது போல இருக்கு. ரொம்ப சிறப்பாக பேசியிருக்காங்க பிள்ளைங்க. சுக்ரீவன், அதாவது ராமனோட சேர்ந்த தம்பிகளில் குகன் வந்து அன்பால் அவனே வந்து இணைந்தவன், வீடனை வந்து அடைக்கலமாக வந்தவன். சுக்ரீவனை ராமனே தேடி போகிறான். ராமனே போய் தேடிக்கொண்ட நட்பு சுக்ரீவன். ஏன்னா வந்து மையறு தவத்தில் வந்த சவரி இம்மலையில் நீயும் எய்தினை இருந்த தன்மை இயம்பினாள் யாங்கள் உற்ற கையறு துயரம் முன்னால் கடப்பது கருதி வந்தோம் ஐயனின் தீரும். சபரிங்கிற வந்து ராமனோட கதையை கேட்டுட்டு இந்த மாதிரி இரளை குன்றுங்கிற ஒரு இடத்துல ஒரு மலையில், அதாவது வாலி அந்த மலைக்கு வர முடியாது, வாலி அந்த மலைக்கு வந்தால் அவன் இறந்துருவான், அந்த மாதிரி அவனுக்கு ஒரு சாபம் இருக்குது. அதனால அந்த குன்றுல மட்டும் சுக்ரீவன் இருக்கான். அந்த குன்றில் போய் சுக்ரீவனை நீ பார்த்தீங்கன்னா உனக்கு தேவையான உதவிகள்லாம் கிடைக்கும்னு சொல்லி அனுப்புனதுனால தானே தேடி வந்து சுக்ரீவனோடு நட்பு கொண்டவன் ராமன். அப்போ வந்து சரண் நுனை புகுந்தேன் என்னை தாங்குதலின் தர்மம்னு அவனும் சரணடைஞ்சிடறான் சுக்ரீவனும். அப்புறம் சுக்ரீவன் வந்து வேண்டியான உதவிகளை தன்னோட படை சுக்ரீவனுக்கு வந்து வாலியை கொன்று முடிசூட்டிய பிறகு அந்த கிஷ்கிந்தா நாட்டில் உள்ள அத்தனை படைகளும் அவனுக்கு உதவியாக வருகின்றது. அனுமன் உட்பட அவன் மந்திரிமார்களும் அவனுடைய படை வீரர்களும் வந்துதான் 4 திக்கிலும் சென்று சீதையை தேடி கண்டுபிடிச்சு இலங்கைக்கு போகிறதுக்கு பாலம் கட்டி அந்த பாலத்தை கடந்து இலங்கைக்கு சென்று ராவண வதம் வரையிலும் சுக்ரீவனோட படை ராமனுக்கு ரொம்ப மிக மிக உதவியாக இருந்திருக்கின்றது. ஆனால் சுக்ரீவன் வந்து ராமன் தேடி நட்பு கொண்ட தம்பி. இன்னும் விபீஷணன் ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து அடைக்கலமாக வந்த தம்பி. அவனால தான் அரக்கர்களோட அந்த சூட்சமத்தை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு போர் செய்ய முடிந்தது. அவன் ஒரு தம்பி. சத்ருக்கனன் ஒரு தம்பி. பரதன் வந்து இவனுக்காக தியாகம் செய்து தியாகியாகி அவன் இருந்தான். அவனுக்காக வாழ்ந்தவன் சத்ருக்கனன். அவன் இன்னும் யாவனினும் மேம்பட்டவன். இதை மாதிரி ராமன் வந்து 3 தம்பிகளை தன்னோட சேர்த்துக்கிட்டு இருந்தான். 3 தம்பிகள் உடன் பிறந்தவர்கள். ஆக மற்ற 7 சகோதரர்களாக இராமாயணம் சகோதரத்தின் உன்னத தன்மையை விளக்குகிறது. கம்பர் இதற்கு மிக அற்புதமான பாடல்கள் பாடியிருக்கின்றார். எல்லாம் இங்க இருக்கவங்க அநேகம் பேருக்கு கம்பராமாயணம் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்ப நேரம் கருதி நான் வந்து இதோட இந்த உரையை முடிச்சுக்கிறேன். இந்த பிள்ளைங்களை பாராட்டு, இந்த பிள்ளைங்களை பயிற்சி கொடுத்து இவங்களை தயார்படுத்தின அந்த பெற்றோர்களையும் வந்து நான் ரொம்ப பாராட்டுறேன். இந்த பிள்ளைங்க கௌரவிக்கப்படும் போது நீங்களும் மேடைக்கு வாங்க, உங்களுக்கு அந்த சிறப்பு உண்டு. நன்றிங்க.